வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மூணு நாலு விடயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அடுத்த சம்பவம், சரிங்களா? தரமான சிறப்பான சம்பவம், அதை பற்றி நம்மளுடைய மக்களோட கருத்து எதிர்பார்ப்பு, சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய இன்னொரு வெற்றி, கூடிய சீக்கிரம் அந்த அவார்டும் அவங்களுக்கு தான் போக போகுது. ஸோ அதை பற்றியும் பார்த்துடலாம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் பற்றி தினேஷ் விஷ்ணு மணி அவங்க ரீசெண்டாக வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்கல்ல, அதில் வந்து சில சகோதர சகோதரிகள் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க ஒரு டவுட் ஒன்று, அதை பற்றியும் வந்து பேசிடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் அர்ச்சனா மேம் அவருடைய அடுத்த தரமான படைப்பு சம்பவம் அப்படின்னா, அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும் Archana ma'am is a very good singer, very good performer, very good dancer. And அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து வேற மாதிரி, சரிங்களா? ஒரு கலைஞரோட உண்மையான வெற்றி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருடங்களும் போக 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 அல்லது ஒவ்வொரு படைப்புகளும், அதாவது முதலாவது படம், ரெண்டாவது படம், மூணாவது படம் அப்படின்னு வரைக்குள்ள நம்ம வந்து முதல் படத்தில் இருந்த அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை விட அடுத்த படங்களில் வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை பார்க்கக்குள்ள மக்கள் வந்து சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படின்றது வந்து நம்மளுடைய நடிப்பு திறமையிலையோ இல்லை நம்ம வந்து ஒரு இப்போ நாடக கல்லூரிகள் இல்லை எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் கிட்ட நம்ம ஸ்டூடெண்டாக இருந்தோ எடுத்துக்கிறதுல மட்டும் இல்லை, நம்மளுடைய மனசு சுத்தமாக இருந்தால் தான் நம்மளை நம்மளை வந்து அடுத்தவங்க பவைக்கக்குள்ள அந்த வைப்ஸ் வந்து அது பதியும், சரிங்களா? முக்கியமாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுக்கு பேர் போன நபர்களே வாழ்க்கை அவங்களோட சொந்த அவங்களுடைய ரியல் லைஃப் வந்து அவ்வளோ அழகாக கரைப்படாத கைகளாக வந்து இருந்திருக்கும். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், தளபதி விஜய் அண்ணா அவர்கள், தல அஜித் அண்ணா அவர்கள், ஸோ இவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்து இந்த படத்தை கொண்டு போயிடும் single handling. So Archana ma'am அவர்களுடைய அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு reality show, the biggest reality T V show in India. And இன்னொரு முக்கியமான விடயம், முப்பத்தஞ்சாவது நாள் பிரதீப் அப்படின்ற மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நாயகனுக்கு நடந்த அநீதி, அதோட அந்த ஷோவை வேணாம் அப்படின்னு முப்பத்தஞ்சாவது நாளே மக்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்த ஒரு ஷோவை நூற்றி ஆறாவது நாட்கள் வரைக்கும் அதற்கப்புறம் சிங்கிள் ஹேண்ட்லி கொண்டு போனது அப்படின்னா தலைவி அவர்கள். அவங்களுடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், because நம்ம வந்து லைவ்ல வந்து பார்க்குறோம். அப்போ அர்ச்சனாக்காகத்தான் நைன்டி பர்சன்ட் மக்கள் வந்து அந்த ஷோ வந்து பார்த்தார்கள். பத்தொன்பது கோடி பேர் ஒரு ஆளுக்கு வந்தது, அதுவே வந்து இப்போ நான் சொன்ன கருத்துக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம், சரிங்களா? ஒன்லி ஃபார் அர்ச்சனா இந்த பிக் பாஸ் சீசன் செவன் அவங்களுடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற மாதிரி அவங்க பேசிய வார்த்தைகள், பண்ண விடயங்கள் அதெல்லாம் மக்கள் ரசித்தார்கள்னா அவங்கள ஒருத்தருடைய அந்த குட் வைப்ஸ் தான், சரிங்களா? ஒரு குட் வைப்ஸ், பாசிட்டிவ் வைப்ஸ் இவ்வளவு தூரம் அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் தான் அழகாக காமிச்சது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுடைய அடுத்த இது என்ன அப்படின்னு இருக்கக்குள்ள அவங்களுடைய ஆடல் பாடல் டாக்ஸிக் காதல் அப்படின்னு ஒரு ஆல்பம் ஒன்று, பாடல் ஒன்று வெளிவர இருக்கு. அது தொடர்பான அப்டேட் வந்து அர்ச்சனா மேம் அவர்களே அவங்களோட இன்ஸ்டாகிராமத்தில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய அந்த பாடல் வரிகளை பாடியிருப்பாங்க. சிறப்பாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு அப்போ. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலோட டைரக்டர் அந்த டீம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த சில அந்த பாடலில் வந்த காட்சிகளையும் வந்து போட்டிருந்தாங்க. சிறப்பாக இருக்கு. அர்ச்சனா மேம் அவர்கள் தான் பாடகி, சிங்கர், அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் தான் அதில் ஆக்ட்ரஸ். ஸோ பாடலும் அருமை, அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் வந்து அருமை. மாடர்ன் ட்ரெஸ்ஸோ அல்ல சாரி சுடிதாரோ பக்கா, அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வேற லெவல் மக்களே, சரிங்களா? ஸோ இது வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றதான் பல பேரோட கேள்வி. எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி ஃபோர்டீன்த் அல்லது அதற்கு முதல் அடுத்த வீக்கில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். டேட் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசுவோம், சரிங்களா? ஸோ இப்படி தலைவி அவர்கள் தரமாக சிறப்பாக சம்பவம் பண்ணி கொண்டிருக்காங்க. இதுதான் நம்ம உண்மையாக இருந்தால் நம்ம எதுக்கு வந்தோமோ அதை வந்து நம்ம பார்த்தோம்னா யாருடைய வாழ்க்கையை அழிக்காம நம்மளுடைய திறமை மூலமும் நல்ல மனசு மூலமும் போனோம்னா நல்லதே நடக்கும் அப்படி என்பதற்கு தலைவி அவர்கள் சிறந்த உதாரணம், சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற அடுத்த அவார்டு என்ன அப்படின்னா ரீம் கிரஷ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான இது. தனுஷண்ணா படத்தில் ஒரு வரி வருமில்ல, என்ன போட்டியாளர் இல்லாமலே நம்ம போயிட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் அர்ச்சனா மேம் அவர்கள் எந்த ஷோக்கு போனாலே அங்கே போட்டி இல்லை. கோபிநாத் சார் அவர்கள் அப்போ ஆரம்பிச்சு வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன். நீயா நானா தான் அவ்வளோ போட்டியாளர்கள் கலந்துக்கிட்டார்கள். இங்கால பக்கம் இருபது பேர், இங்கால பக்கம் இருபது பேர், நாற்பது பேர் நினைக்கிறேன். அதில் கோபிநாத் சார் அவர்களே சொல்லுவாங்க, அந்த பொண்ணு மட்டும்தான் பேசிச்சு, கரெக்டாக பேசிச்சு, ரைட்டாக பேசிச்சு, அந்த பொண்ணு தான் பேசிச்சு அப்படின்னு. அதான் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஒரு என்ட்ரியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த ஷோவில் அவங்க தான் வின் பண்ணுவாங்க. கோபிநாத் சார் அவர்கள் அவங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுப்பாங்க. அப்ப இருந்தே அர்ச்சனா மேம் அவர்கள் எந்த ஷோக்கு போனாலும் அவங்க தான் வின்னர். அதுவும் சாதாரணமாக இல்லை. தலைவரோட படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய படம் வரைக்குள்ள எந்த படம் வந்தாலும் அதெல்லாம் கணக்கில் எடுக்காது. தலைவரோட படத்துக்கு மட்டும்தான் டாப்பு, சரிங்களா? அதே மாதிரி எத்தனை போட்டியாளர்கள் இருந்தாலும் அங்கே அர்ச்சனா அவர்களுடைய பேர் இருந்துச்சுன்னா அவங்க தான் வின்னரு, முதல் நாளே டைட்டிலை கொடுத்துட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி. அந்த dream crush two thousand twenty four அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேமுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே ஓட்டு. மீதி இருக்கிற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாயிரம், எண்பதாயிரம், எழுபதாயிரம், பதினையாயிரம், பதினெட்டாயிரம். இந்த ரவீனாக்கெல்லாம் பதினெட்டாயிரம், பத்தொன்பதாயிரம், சரிங்களா? ஸோ அப்போ அர்ச்சனா அப்படின்ற ஒருத்தருடைய பேர் மக்கள் படை எங்கே இருக்கு, டாப்ல இருக்கு அப்படின்னு பாருங்க. கூடிய சீக்கிரம் ஒரு ஒன் வீக் வரைக்கும் இந்த வாக்கெடுப்பு நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆஃப்டர் டூ வீக்ஸுக்கு அப்புறம் அவங்களுக்கான அந்த டைட்டில் கொடுத்துருவாங்க. அதையும் நம்ம சிறப்பாக கொண்டாடிடலாம். ஓகே, இது ரெண்டாவது விடயம்.
மூணாவது விடயம் என்ன அப்படின்னா, இப்போ மணி, விஷ்ணு, அப்புறம் தினேஷ் அவர்களுடைய இன்டர்வியூ, அதில் வந்து அந்த பிஆர் வச்சுட்டு போங்க, டைட்டில் வின் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த அந்த அட்டாக் வந்து தினேஷ் அவர்கள் நான் பார்க்கக்குள்ள எனக்கு புரிஞ்சுக்கிட்டது, நான் என்னுடைய நண்பர்கள் இருக்கக்குள்ள அவங்க கிட்ட கேட்டதும் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த அட்டாக்கையும் அவர் வந்து விசித்ரா அவர்களுக்கு, அப்புறம் வந்து இந்த மாயா பூர்ணிமா, இந்த நிக்ஷன், இவங்களுக்கு தான் வந்து அவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ வெளியில வந்தோடனே யார் யாருக்கு அவங்க என்னென்ன பிஆர் வேலை பண்றதுக்கு கொடுத்தாங்கன்ற அப்டேட் எல்லாம் சோஷியல் மீடியாலேயே போயிருக்கு. ஹிந்திக்காரங்க காலில் விழுந்திருக்காங்க, மாயா பூர்ணிமாலாம் காசை கொடுத்து நான் ஸ்பேஸுக்கு வர்றேன், நீங்களும் வந்து இந்த டைமுக்கு வாங்க. ஏன்னா சும்மா ஒரு பத்து பேர் வரமாட்டானுங்க. இவன் ஒரு மனுஷங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் இவங்க பேசுறதை கேட்டு வா வாழ்க்கையில அற்புதமான நேரங்களை வீணடிக்க யாருமே ரெடியா இல்லை, சரிங்களா? அப்போ ரோபோட்ஸோ பெய்ட் போட்ஸோ தான் வேணும். அப்போ அதுக்கு வந்து இந்த மாயா பூர்ணிமா வெளியில வந்ததுக்கு அப்புறம் டேமேஜ் ஆன பேரை சரிப்படுத்த எவ்வளவோ காசை வீணாக்கி கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து சரி வராது, செஞ்ச பாவம் அப்படி, சரிங்களா? ஸோ பட வாய்ப்புகளும் இல்லை, மக்களிடத்துல மரியாதையும் இல்லை, நாட்டை விட்டு ஓடியாச்சு ஒன்று, இன்னொன்று முகமூடியை போட்டுட்டு சுற்றி கொண்டிருக்கு. ஸோ இதுதான் நிலைமை. ஸோ அப்போ இந்த பிஆர் வேலைகளை வச்சு அந்த காசை கொடுத்து பண்ணி கொண்டிருக்கிறது இப்போ மாயா பூர்ணிமா, நிக்ஷன், அப்புறம் விசித்ரா அவர்கள், சரிங்களா? அந்த அண்டா காகத்தில் அந்த அம்மா பண்ண வேலை இருக்கு பாருங்க, சீ அண்டு போச்சு, சரிங்களா? ஸோ அப்போ அந்த அந்த டாக்கை வந்து பார்க்கக்குள்ள அக்கார்டிங் டு அந்த லைவ் அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் அவங்க வந்து ஃபுல்லாக பேசி கொண்டிருப்பாங்க. இங்கே அவங்க அர்ச்சனா மேமோட பேரை வந்து எடுக்கல, அவங்கள வந்து சொல்லலை. அந்த ஒட்டுமொத்த அவங்களுடைய அது பேசின விடயங்கள் எல்லாமே இந்த மாயா பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா இவங்களை தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தலைவி அவர்களுக்கு அந்த dream crush two thousand twenty four இன்னும் ஓட் போடலைன்னா ஓட்டை வந்து போட்டுருங்க. பல பேரை ஓட்டை வந்து போட சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ நன்றி.